குருவே சரணம். ஓம் சாமியே சரணமையப்பா. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு பக்தர், அவருடைய பெயர் விக்னேஷ். அவர் கேட்டிருக்கார், ஐயா சபரிமலைக்கு மாலை போட்டு போகணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் நான் வேலை செய்யக்கூடிய கம்பெனியில் செருப்போ அல்லது ஷூவோ இல்லாமல் வேலை செய்ய முடியாது. நான் எப்படி மாலை போட்டு விரதம் இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கார். அதை பதிவில் எனக்கு சொல்லுங்கய்யா, என்னை போல பல பேருடைய கேள்வியும் அது அப்படின்னு கேட்டிருக்கார். அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நீங்கள் மாலை போட்டு விரதம் இருப்பது பகவானுக்கு, அந்த பகவான் உங்கள் உடலோடு உடலாகவும் மனதோடு மனதாகவும் கலந்துக்குவார். நீங்கள் மிருகங்கள் தோலில் செய்யப்பட்ட செருப்புகளை அணியக்கூடாது. அப்போ இந்த பிளாஸ்டிக்கு, லெதரு அந்த மாதிரி பொருட்களில் ஷூ இருந்தாலும் சரி, செருப்பு இருந்தாலும் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் போட்டுட்டு வேலைக்கு போகலாம். சபரிமாலையை போட்டுக்கொள்ளலாம். இதற்காக பகவானை ஒதுக்கி விடாதீர்கள். இதுதான் கடவுளுடைய தீர்ப்பு. குருவே சரணம். ஓம் சாமியே சரணமையப்பா.